ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான நண்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். அம்மா வந்து கொஞ்சம் திக்கர் வெர்ஷனாக பண்ணுவாங்க, ஒயிட் ரைஸு இல்லைன்னா தோசை கூடலாம் சாப்பிட்றதுக்கு. பட் நான் வந்து கொஞ்சம் தின்னாக பண்ணியிருக்கேன். நான் கீ ரைஸ் பண்ணேன். ஸோ அது மேட்ச் பண்ணுற மாதிரி கொஞ்சம் லிக்விடியாக இருந்தால் தான் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குன்றதுக்காக. நண்டு வந்து க்ளீன் பண்ணுறதுலாம் எனக்குமே ஆக்சுவலாக தெரியாது. ஸோ க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தாங்க ஒரு பிளேஸில் இங்கே ஃப்ரெஷ்ஷாகவே. ஸோ அதை நாங்கள் வாங்கியிருந்தோம். $10க்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 5 ஃபுல் நண்டு இருந்துச்சு. அதை கட் பண்ணி கட் பண்ணி 10 பீசஸாக வச்சுருந்தாங்க. ஸோ அதை வச்சு தான் நான் இன்றைக்கி குக் பண்ண போகிறேன். ஸோ இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பெரிய சைஸ் வெங்காயம் வந்து 2 எடுத்திருக்கேன். அதுவுமே பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். தக்காளி வந்து 2 தக்காளி எடுத்து அதுவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், அப்புறமா வந்து பச்சை மிளகாய் கொஞ்சம். இப்போ நண்டு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டிருக்கேன். இந்த தண்ணியில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு, இந்த மூணுத்தையும் சேர்த்து நம்ம இந்த வெங்காயம் தக்காளிலாம் வதக்குற டைம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கும் இல்லையா, அந்த டைமில் வந்து இதை நல்லா ஊற வச்சிடணும். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நண்டு கிரேவி வந்து செய்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினச்சி நான் பெருசாக செஞ்சதும் இல்லை. என் ஹஸ்பண்ட் வீட்டு சைடில் வந்து யாரும் சாப்பிடவும் மாட்டாங்க. ஸோ அதனால் நான் இன்ட்ரெஸ்ட் காமிச்சிக்கல. பட் இது இவ்வளோ சிம்பிளாக என் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாதிரி நான் செய்கிறேன். ஸோ கிரேவி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நல்ல பெரிய பேனில் 3 ஸ்பூன் கிட்ட ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா அதில் வந்து சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு இந்த நாலுத்தையுமே வந்து ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா சூடாகிட்ட பிறகு அதில் வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகா அண்டு வெங்காயம் இந்த மூணுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடணும். ஸோ இந்த நண்டு கிரேவியே பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு ஸ்டைலில் செய்வாங்க. நான் வந்து எனக்கு எங்கள் அம்மாவோட டைப் ஆஃப் ரெசிபி பிடிக்கும். ஸோ அதனால் எங்கள் அம்மா எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன் இந்த ரெசிபி. ஆஃப்டர்நூன் வந்து லஞ்சுக்கு இந்த கிரேவி செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக மிச்சம் ஆச்சுன்னா நானுங்கெல்லாம் நைட்டில் தோசை கேட்போம். ஸோ தோசையும் இந்த குழம்பும் நைட்டில் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நாங்கள் எல்லாம் சண்டை போடுவோம் எங்களுக்கு எங்களுக்குன்னு அந்த கிரேவி. ஸோ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த டைமில் வந்து 1.5 ஸ்பூன் கிட்ட வந்து இஞ்சி பூண்டு ஒன்றா சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லையா, ஸோ அந்த பேஸ்ட் இதில் போட்டுட்டு ஸோ இதுவுமே நல்லா வதங்கி வந்துடும். இஞ்சி பூண்டு வாசனை போனதுக்கப்புறமா இதில் தக்காளி சேர்த்துடுறோம். 2 வெங்காயம் 2 தக்காளி எனக்கு கரெக்டாக இருந்தது. ஏன்னா பெரிய சைஸாக தான் இருக்கும் இங்கே ஜென்ரலாகவே. ஸோ வெங்காயம் 2 தக்காளி 2 சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துடணும். வதக்கி எடுக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம அரைச்சா எப்படி ஒரு பேஸ்ட்டு மாதிரி இருக்குமோ ஸோ இந்த அளவு வரைக்கும் வதக்கி எடுத்துடுறோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நண்டுக்கு வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, மஞ்சள்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டு, ஸோ அந்த வாட்டரை இதில் ஊற்றி நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். இந்தியாவிலலாம் வாங்கினா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் நண்டுங்கிறதுனால அப்படியே கூட சேர்த்துடலாம். அந்த தண்ணியோடையே அந்த நண்டையும் சேர்த்துடலாம். பட் இங்கே வந்து நான் கொதிக்க வச்சு சேர்க்குறேன். ஏன்னா இது கொஞ்சம் ஃப்ரீஸ் பண்ணிடணும். ஸோ அது தண்ணிக்குள்ளே இருந்தது. ஸோ அதனால் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா உடனேவே குக் ஆயிரும் அப்படிங்கிறதுனால இப்போ வச்சு வெறும் தண்ணி மட்டும் கொதிக்க வைக்கிறேன்.
ஸோ இப்போ இந்த குழம்பு வந்து நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நண்டும் வந்து நான் உள்ளே சேர்த்துட்றேன். நண்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5-10 மினிட்ஸ்லேயே வந்து நல்லா குக் ஆகிடும். நண்டோட கலர் வந்து சூடுபட்ட உடனே கலர் சேஞ்ச் ஆகிடும். ஸோ அது வரைக்கும் நம்ம இப்போ கொதிக்க வைக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் ஒரு பேஸ்ட் அரைச்சி ஊற்ற போகிறோம். இதில் குட்டி மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு 3 பல் தேங்காய், கொஞ்சமாக சோம்பு, அப்புறமா வந்து கசகசா, இந்த மூணுத்தையும் வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி நம்ம வச்சுருக்க கிரேவிலேயே வந்து அதை போட்டுடலாம். அதுவும் சேர்ந்து ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட நல்லா கொதித்து வந்துடணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கொத்தமல்லி போட்டுட்டு இதை இறக்கிடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எனக்கு காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் மிளகு சேர்த்தா பர்ஃபெக்டாக இருக்கும்னு தோணுச்சு. ஸோ மிளகு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது சைடில் பார்த்திங்கன்னா நான் பட்டர் சிக்கன் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வீட்டுக்கு வராங்கங்கிறதுனால பட்டர் சிக்கன் அவங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். இந்த ரெசிபி வேணும்னா யாராவது கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கப்புறம் வந்து இந்த ரெசிபி ஷேர் பண்ணுறேன். ஸோ அவங்க வரதுக்காக இன்றைக்கி கீ ரைஸு, அதுக்கப்புறமா வந்து நண்டு கிரேவி. ஸோ இங்கே இருக்கவங்க காரம் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க குட்டி பசங்களாங்கிறதுனால பட்டர் சிக்கன் வந்து அவங்களுக்காக கொஞ்சம் மைல்டு ஸ்வீட்டாக இருக்கும் இல்லையா, ஸோ அதனால அதை குக் பண்ணியிருந்தேன். ஸோ வந்திருந்தவங்க எல்லாருக்குமே பிடிச்சிது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கவங்க எல்லாருமே கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.